வரலாற்றை காப்பாற்ற வேண்டியது உங்க கடமை தான். பெரியோர்களும் பெற்றோர்களுக்கும் இந்த கடமை இருக்கு. பெற்றோர்களும் குழந்தைகளுக்கு வந்து எல்லாரும் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பெரிய படிப்பு படிக்கணும், அப்படி போகணும்னு நினைக்காதீங்க. வரலாறு படிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ என் கூட படித்தவங்க அவங்க வந்து இன்ஜினியர் படிக்க போனப்போ நாங்கள் கல்லூரியில் வரலாறு படிக்க போயிட்டோம். வரலாறு படித்ததுனால தான் நாங்கள் நம்ம தலைநகரான டெல்லியிலேயே போய் வேலை செய்ய முடிஞ்சது, அமெரிக்கா இங்கிலாந்துன்னு போக முடிஞ்சது. அப்போ வரலாற்றை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிறது எப்படி தெரியுமா? ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க. ஒருத்தன் வந்து பெரிய படிப்பை படித்து கோல்டு மெடல் எல்லாம் வாங்கிட்டு அவன் வந்து ஒரு கம்பெனியில் பெரிய வேலையில் இருக்கான். அந்த கம்பெனிக்கு ஒரு ஒப்பந்தம் போடுறதுக்கு ஒரு வெளிநாட்டுக்காரர் வராரு. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இந்த வெளிநாட்டுக்காரரு மனசு சந்தோஷப்பட்டா தான் இந்த கம்பெனியில் ஒப்பந்தம் போடுவார், அப்போ அவர் யார் வந்து அவருக்கு கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிக்கிறது ஊரேன்னு. அப்போ எல்லாம் என்ன சொன்னாங்க, ரொம்ப படித்தவர், பத்து டிகிரி வாங்கினவர், இன்ஜினியரிங்கில் கோல்டு மெடல் வாங்கினவர், இவர் அனுப்புங்கன்னாங்க. அவர் கூட்டிகிட்டு போனார். உங்கள் ஊர்னு வச்சுக்கோங்க, இந்த கனியூரில் இருக்கிற இந்த பக்கம் இருக்கிற கோயில் ஈஸ்வரன் கோயில், கடத்தூர் பக்கம் இருக்கு ஈஸ்வரன் கோயிலுக்கு போனாங்க. மருதீஸ்வரர் கோயில் பார்க்குறாரு. பா எவ்வளோ அழகான கோயில். இங்கிலீஷ்காரனுக்கு ஆச்சரியம், அவன் ஊரில் அப்படி கோயில் எல்லாம் கிடையாது, நம்ம ஊரில் தான் ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கலை சின்னங்கள் இருக்குது. அப்படி ஆச்சரியப்பட்டு வியந்து போய் வாவ் பியூட்டிஃபுல் அப்படின்னு who built திஸ்ன்னு கேட்டான். யாரு கட்டினது இதன்னு. நம்மால் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறான், எம்பிஏ படிச்சிருக்கிறான், என்னென்னவோ படிச்சிருக்கிறான், வரலாறு படிக்கல. இது யாரு கட்டினாங்கன்னு தெரியாது. என்ன சொல்லுவான்? டோனோ சார்னு சொல்லணும். ஸ்டைலா டோனோ சார் அப்படின்ட்டான். அவன் என்ன நினச்சிட்டான், டொன்னோ சாருங்கிறவர் தான் கட்டினார் போலருக்கு, இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினச்சிட்டான். அடுத்து போகும்போது காரத்தோழி ஈஸ்வரன் கோயில் பார்க்குறாரு. வாவ் பியூட்டிஃபுல், எவ்வளவு கல்வெட்டு இருக்கு, என்ன இதை யாருடா கட்டினான்னு கேட்குறான். Who built this? இவன் அதை சேம் ஆன்சர் சொல்கிறான், டொன்னோ சார். ஓ ஐ சீன்ட்டான். இப்போ ஒரு பத்து இடங்களை பார்த்து கேட்கவும் இவன் அப்படியே சமாளித்து மழுப்பி அப்பாடா எப்படியே தப்பிச்சிட்டோம், முடிஞ்சிருச்சு, கொண்டு போய் விட்டுட்டா கம்பெனியில் அக்ரிமெண்ட் போட்டுருவாருன்னு நினச்சான். அவனோட கெட்ட நேரம் அந்த ஊரில் ஒரு சாவு ஊர்வலம் வந்துட்டு இருந்துச்சு. எல்லாம் டம் டம்னு அடிச்சுட்டு ஆடிட்டு வந்தாங்க. என்னாச்சு இது என்னன்னு கேட்டான். சார் இது வந்து இறந்தவங்களோட ஊர்வலம் சார். Who died, யார் செத்து போயிட்டான்னு கேட்டான். இவ்வளோ பேர் ஆடிட்டு போகிறாங்களேன்னு. இவனுக்கு தெரியாது யார் செத்து போயிட்டாங்கன்னு. டோனோ சார்னா, ஓ இத்தனை கட்டணங்களை கட்டின don't know sir செத்து போயிட்டாரா, நான் அவருக்கு மரியாதை செய்கிறேன்னு உட்காந்து மண்டி போட்டான். அப்போ தெரிஞ்சது இவனுக்கு, நம்ம இன்ஜினியரிங் படித்தாலும் எம்பிஏ படித்தாலும் எத்தனை பட்டங்கள் வாங்கினாலும் நம்ம ஊரோட வரலாறு தெரியலன்னா நம்ம கை நாட்டுடான்னு புரிஞ்சுக்கிட்டான்.
உங்க ஊரை சுத்தி என்ன இருக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லணும், இந்த ஊரோட இது என்ன. அர்ஜுனேஸ்வரர் கோயில்னு சொல்றாங்களே, அர்ஜுனேஸ்வராங்கிறது சமஸ்கிருதம். கல்வெட்டுல பார்த்தீங்கன்னா அவர் பேரு மருதீசர், மருதவன பெருமாள். அப்ப மருத மரத்தோட பாட்னிக்கல் நேம், தாவரவியல் பெயர் அர்ஜுனா. அதை வச்சு அந்த உள்ள இருக்க சாமி மருத மரத்தோட கல்லாலான மருத மரத்தை தான் சாமியா நம்ம வணங்குறோம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முந்தையதை. அதை சமஸ்கிருதப்படுத்துனதுனால அவர் அர்ஜுனேஸ்வரர் ஆயிட்டாரு, நம்ம மருதீசர் காணாம போயிட்டார். இப்ப அவர் சொன்னார் இல்லையா, தமிழ்ல யாருமே பேர் வைக்கிறது இல்லைன்னு. எங்களோட அனுபவத்துல சொல்றேன், மகிஷாசுர மர்தினின்னு ஒரு சாமி இருக்கு. எருமை ஈஸ்வரனா இருந்த எருமையா இருந்தவனை அசுரனை வதம் செய்தது நம்ம துர்க்கை. நீங்க நிறைய சாமி பார்த்துருப்பீங்க, காலுக்கு கீழே தலையில எருமை தலையை போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கோம். மகிஷன்கிற ஒரு அசுரனை வதம் பண்ணினது மகிஷாசுர மர்த்தினி. பேர் வச்சிருக்காங்க. அன்னைக்கு ஒரு பேங்க்ல போகும்போது பேர் எழுதுறாங்க மகிஷா, பொண்ணுக்கு பேர் வச்சிருக்காங்க. எருமைன்னு அர்த்தம். பெருமையா மகிஷான்னு வச்சுட்டு எருமை எருமைன்னு கூப்பிடுறதுக்கு பதிலாக மகிஷா மகிஷான்னு கூப்பிடுறோம். அப்படி பொருள் தெரியாம பேர் வைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம கோயில் கல்வெட்டுகளில் போய் பாருங்க, எத்த மலரினும் மெல்லாள் மலரினும் மெல்லியலாள், எத்தனை தமிழ் பேர் சாமிக்கு வச்சிருக்கிறாங்க. நீங்க சாமி இதை பார்க்கறத விட அந்த தமிழை படிங்க. தமிழ்ல என்னென்ன இருக்கு, நற்சொற்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி படிங்க. நம்மளை சுற்றி என்ன வரலாறு இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவர் என்னை வந்து தொல்லியல் கருத்துக்களை எல்லாம் சொல்லுங்க என்னன்னா அப்படின்னு அவர் சொன்னார். ஆனா தொல்லியல் கருத்துக்களை நீங்கள் நம்முடைய கொங்கு நாட்டின், குறிப்பாக கணியூரை சுற்றி இருக்கிற கல்லாபுரம் தொடங்கி காரத்தோடு வரைக்கும் இருக்கின்ற ஆங்கிலேயர்களால் கே வில்லேஜஸ் என்று அழைக்கப்பட்ட அந்த கரைவழி நாட்டு நாகரிகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால்